வணக்கம். Tamilwin இன் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
விஜேராம இல்லத்தின் புதுப்பிப்பு பணிக்காக கொட்டப்பட்ட கோடிகள் வெளிவரும் அதிர்ச்சி தகவல். இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் பாதியில் பதினெட்டு பில்லியன் லாபம் ஈட்டிய பெட்ரோலிய கூட்டுத்தாபனம். அடுத்த முப்பத்தாறு மணி நேரத்தில் வானிலையில் ஏற்பட உள்ள மாற்றம். சட்டவிரோத இருபத்தைந்து வாகனங்கள் தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பம். சலுகைகளை பெற்றுக் கொண்டமை தொடர்பில் பிரதி அமைச்சர்களுக்கு எதிராக நடவடிக்கை. மியன்மார் சைபர் குற்ற முகாம்களில் மீண்டும் சிக்கியுள்ள இலங்கையர்கள். சந்தேகத்துக்கு இடமான முறையில் வீட்டில் உயிரிழந்த குடும்ப பெண். ஆஸ்திரேலிய பிரதமரை கைது செய்ய உத்தரவிடுவேன், அமெரிக்காவில் இருந்து பறந்து அதிரடி அறிவிப்பு.
தொடர்வன விரிவான செய்திகள். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் விஜேராம இல்லத்தின் புதுப்பிப்பு பணிக்காக மட்டும் நாற்பத்தி ஏழு கோடி ரூபாய் செலவிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தேசிய சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சுனில் ரத்னஸ்ரீ இது குறித்து கருத்து வெளியிட்டுள்ளார். பொதுக்கூட்டம் ஒன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். முப்பதாயிரம் சதுர அடி பரப்பளவு கொண்ட குறித்த வீட்டை மஹிந்த ராஜபக்ச ஆக்கிரமித்திருந்ததாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எனவே அவரை குறித்த வீட்டிலிருந்து வெளியேற்றியதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். முன்னாள் ஜனாதிபதிகளின் உரிமைகளை நீக்குவதற்கான சட்டமூலம் நிறைவேற்றப்பட்டதன் பின்னர் மஹிந்த ராஜபக்ச விஜேராம இல்லத்திலிருந்து வெளியேறி தங்காலை கால்டன் இல்லத்திற்கு சென்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டின் முதல் பாதியில் பதினெட்டு பில்லியன் ரூபாய் லாபத்தை ஈட்டியதாக இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் அறிவித்துள்ளது.
பெட்ரோலிய துறையை மேலும் மேம்படுத்துவதற்காக பல திட்டங்களை ஆரம்பிக்க இந்த லாபம் பயன்படுத்தப்படுகின்றது என்று கூட்டுத்தாபனத்தின் நிர்வாக இயக்குநர் மயூர நெத்திகுமார தெரிவித்துள்ளார். எரிபொருள் கட்டமைப்புகளை மேம்படுத்துதல் மற்றும் விமான போக்குவரத்து நடவடிக்கைகளை மையப்படுத்தி முத்துராஜவல முனையத்திலிருந்து கட்டுநாயக்க விமான நிலையம் வரை மேற்கொள்ளப்படும் விமான எரிபொருள் குழாய் அமைக்கும் திட்டங்களை அவர் கோடிட்டு காட்டியுள்ளார்.
மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது. கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களில் பல இடங்களில் பிற்பகல் ஒரு மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. இந்த பிரதேசங்களில் சில இடங்களில் ஐம்பது மில்லிமீட்டர் அளவான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. அத்துடன் சில இடங்களில் சுமார் ஐம்பது மில்லிமீட்டர் வரை மீதமான மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக அதிகரித்து வீசக்கூடிய பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றார்கள்.
சட்டவிரோதமாக வைக்கப்பட்டிருந்ததாக கூறப்படும் இருபத்தைந்து வாகனங்கள் குறித்து மத்திய குற்றப்புலனாய்வு பிரிவு விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. இது தொடர்பாக சந்தேக நபர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளனர்.
இந்த நிலையில் விசாரணைகளின் போது பெறப்பட்ட சரிபார்க்கப்பட்ட தகவல்களின் அடிப்படையில் அவர்கள் கைது செய்யப்படுவார்கள் என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். சட்டவிரோதமாக பதிவு செய்தல் மற்றும் போலி ஆவணங்களை பயன்படுத்தி வாகனங்களை ஒன்று சேர்த்தல் உள்ளிட்ட பல குற்றச்சாட்டுகளின் கீழ் அவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். இதுபோன்ற வாகனங்களை வைத்திருப்பதில் ஈடுபட்டுள்ள பெரும்பாலான நபர்கள் அரசியலுடன் தொடர்புடையவர்கள் என்று போலீசார் அறிவித்துள்ளனர்.
ஊழியர்களுக்கான கொடுப்பனவு போன்ற சலுகைகளை பயன்படுத்தியதற்காக பொது சொத்துக்கள் சட்டத்தின் கீழ் பிரதி அமைச்சர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுப்பது ஆலோசித்து வருவதாக எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் தயாஸ்ரீ ஜெயசேகர தெரிவித்துள்ளார்.
பிரதி அமைச்சர்கள் நாடாளுமன்றத்திற்கு பொறுப்பேற்க மாட்டார்கள் என்று சபாநாயகர் இந்த வாரம் தெளிவாக கூறியுள்ளார். எனவே அவர்களை சாதாரண நாடாளுமன்ற உறுப்பினர்களாக கருத வேண்டும். அத்துடன் இந்த சூழ்நிலையில் அவர்கள் சலுகைகளை கோர முடியாது. எனவே பொது சொத்துக்கள் சட்டத்தின் கீழ் அவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுப்பது குறித்து எதிர்க்கட்சி ஆலோசித்து வருவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெயசேகர கூறியுள்ளார். ஏனைய எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களின் நிலைப்பாடு குறித்து தமக்கு தெரியாது. எனினும் இனிவரும் காலத்தில் நாடாளுமன்றத்தில் பிரதி அமைச்சர்கள் வெளியிடும் அறிக்கைகளை தான் ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை என்று ஜெயசேகர தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் பிரதி அமைச்சர்கள் வழங்கும் அறிவுறுத்தல்களை பின்பற்ற வேண்டாம் என்று பொது ஊழியர்களை கேட்டுக்கொள்வதாகவும் தயாஸ்ரீ ஜெயசேகர தெரிவித்துள்ளார்.
மியன்மாரில் உள்ள சைபர் குற்ற முகாம்களில் மேலும் பதிமூன்று இலங்கையர்கள் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் கிடைத்துள்ளதாக வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது.
சுற்றுலா விசாவில் வந்த ஒரு குழு இந்த சைபர் முகாம்களில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக வெளிவிவகார அமைச்சு ஊடக பேச்சாளர் துசாரா ரோட்ரிக் அதனை தெரிவித்துள்ளார். மியான்மரி மியாவடி பகுதிக்கு அருகில் அமைந்துள்ள இந்த சைபர் முகாம்கள் பயங்கரவாத குழுக்களால் கட்டுப்படுத்தப்படுகின்றன. ஏராளமான இலங்கையர்கள் இந்த முகாம்களில் ஏற்கனவே தடுத்து வைக்கப்பட்டிருந்தனர். தூதரகங்களின் தலையீட்டால் பல சந்தர்ப்பங்களில் அங்கிருந்த இலங்கையர்களை மீட்டு நாட்டிற்கு அழைத்து வருவதற்கான முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்டிருந்தன. கணினி துறையில் வேலை வாய்ப்பை பெற்றுக் கொள்வதற்கு விரும்பும் சில இலங்கையர்கள் சுற்றுலா விசாவில் வெளிநாடுகளுக்கு சென்று பின்னர் இதுபோன்ற கடத்தல்காரர்களிடம் சிக்கிக் கொள்வதாக இலங்கை வெளிவிவகார அமைச்சு சுட்டிக்காட்டியுள்ளது.
மாத்தளை தம்புள்ளை தித்தவல்கொள்ள பிரதேசத்தில் உள்ள வீடொன்றில் சந்தேகத்துக்கு இடமான முறையில் பெண்ணொருவர் உயிரிழந்துள்ளார்.
தம்புள்ளை தித்தவெல்கொல்ல பிரதேசத்தைச் சேர்ந்த முப்பத்தி நான்கு வயதுடைய ஒரு பிள்ளையின் தாயாரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். திருமண நிகழ்வொன்றில் கலந்து கொள்வதற்காக மாலை நேரத்தில் உறங்கியுள்ள நிலையில் அதிகாலையில் நீண்ட நேரமாகியும் எழும்பாமல் இருந்துள்ளார். இதனையடுத்து பெண்ணின் கணவர் அவரை வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றுள்ள நிலையில் வைத்திய பரிசோதனையில் அவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டார் என்று தெரிய வந்துள்ளது. இது தொடர்பில் தம்புள்ளை போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
ஆஸ்திரேலிய பிரதமர் நியூயார்க் நகரத்துக்கு வந்தால் கைது செய்ய உத்தரவிடுவேன் என நியூயார்க் மேயர் தேர்தலில் போட்டியிடும் சொஹ்ரான் மம்தானி தெரிவித்துள்ளமை பேசுபொருளாக மாறியுள்ளது.
நெதன்யாகு ஒரு போர்க்குற்றவாளி என்றும் காசா பகுதியில் இனப்படுகொலை செய்து கொண்டு இருப்பதாகவும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். நியூயார்க் டைம்ஸ் பத்திரிகைக்கு அளித்த பேட்டியொன்றிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். நவம்பர் நான்காம் தேதி நியூயார்க் நகரில் மேயர் தேர்தல் நடைபெற்றுள்ளது. இந்த தேர்தலில் மம்தானிக்கு வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருப்பதாக கருத்து கணிப்புகள் தெரிவிக்கின்றது. இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு அமெரிக்காவிற்கு சென்றிருந்த போது அவர் மீது சர்வதேச பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்தது. எனினும் அவருக்கு எதிராக எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. அந்த வகையில் இஸ்ரேலிய பிரதமர் நெதன்யாகு நகரத்திற்குள் கால் வைத்தால் அவரை கைது செய்ய நியூயார்க் காவல்துறைக்கு உத்தரவிடுவேன் என்று கூறியுள்ளார். இந்த நிலையில் நெதன்யாகு கைது செய்ய உத்தரவிடப்பட்டுள்ளதாக மம்தானி தெரிவித்துள்ள கருத்து பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அத்துடன் மம்தானியின் கருத்து உலகில் இரண்டாவது பெரிய யூதர்கள் வசிக்கும் நியூயார்க்கில் கடுமையான எதிர்வினைகளை தூண்டும் என அரசியல் வல்லுநர்கள் எச்சரித்துள்ளனர். நெதன்யாகுவை கைது செய்வது நடைமுறை சாத்தியமற்றது என்று சட்ட வல்லுநர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர். இது கூட்டாட்சி சட்டத்தை மீறும் என்று சட்ட வல்லுநர்கள் குறிப்பிட்டுள்ளார்கள்.
செய்தியின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
விஜயராம இல்லத்தின் புதுப்பிப்பு பணிக்காக கொட்டப்பட்ட கோடிகள் வெளிவரும் அதிர்ச்சி தகவல். இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து முதல் பாதியில் பதினெட்டு பில்லியன் லாபம் ஈட்டிய பெட்ரோலிய கூட்டுத்தாபனம். அடுத்த முப்பத்தாறு மணி நேரத்தில் வானிலையில் ஏற்படவுள்ள மாற்றம். சட்டவிரோத இருபத்தைந்து வாகனங்கள் தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பம். சலுகைகளை பெற்றுக் கொண்டமை தொடர்பில் பிரதி அமைச்சர்களுக்கு எதிராக நடவடிக்கை. மியன்மார் சைபர் குற்ற முகாம்களில் மீண்டும் சிக்கியுள்ள இலங்கையர்கள். சந்தேகத்துக்கு இடமான முறையில் வீட்டில் உயிரிழந்த குடும்ப பெண். ஆஸ்திரேலிய பிரதமரை கைது செய்ய உத்தரவிடுவேன், அமெரிக்காவில் இருந்து பறந்து அதிரடி அறிவிப்பு.
இத்துடன் Tamilwin இன் பிரதான செய்திகள் முடிவடைகின்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin எனும் யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள்.